வீரம் விளைந்த திருநெல்வேலி மண்ணில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்திற்கு பாதுகாப்பு அரணாக அந்த காலகட்டத்தில் கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயங்கள், கந்துவட்டி கொடுமைகள் போன்ற பல அநியாய அக்கிரமங்களை தடுத்து நிறுத்தி எங்கள் நாடார் சமுதாயத்தை மட்டுமல்ல இன்னும் பல சமுதாயத்தினரை காத்து வாழ்ந்து மறைந்த மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வின் அவர்களின் பிறந்த தினம். அதேபோல் வருகிற மார்ச் 26ஆம் தேதி கொரோனாவே அஞ்சும் அளவிற்கு திருநெல்வேலி நெல்லை மாநகரம் அதிரும் வகையில் எங்கள் நாடார் இளைஞர்கள் ஒன்று திரள்வோம். அமைதியான முறையில் எங்களது காவல்துறைக்கும் தமிழக அரசிற்கும் என்றும் நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் தான், அதற்கு விதிவிலக்கல்ல. அதே வேளையில்.